குழந்தைங்க நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம வீட்டில் குழந்தை இருக்குது, அது அந்த மாதிரி உருட்டிட்டு பசுவுக்கு ஊட்டி விடணும். பசு மாடு இருக்கு இல்லையா, பசு மாட்டுக்கு ஊட்டி விடணும், காக்காய்க்கு வைக்கணும். குழந்தைக்கு ஆரோக்கியம் வளரும், ஆயுளும் வளரும். 9வது மாதம் வந்து கண்டிப்பாக 5லேருந்தே செய்யலாம், 4லேருந்தே செய்யலாம். இல்லை இப்போ யாருக்கெல்லாம் குழந்தை இருக்குதோ அவங்களாம் இதை செய்யுங்க. 3 மாதம் ஆகிட்டா கூட செய்யலாம். ஒருவேளை 1 வயசு ஆனாலும் செய்யுங்க. 2 வயசு குழந்தை எங்கள் வீட்டில் இருக்கனாலும் ஜென்ம நட்சத்திரம் செய்யுங்க. உங்கள் குழந்தைக்கு ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பலமாக கொடுங்க. அந்த குழந்தை நீண்ட ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும்ன்றது ரொம்ப முக்கியம் நமக்கு. அதுக்கு அடுத்தது படிப்பு. உங்கள் குழந்தைக்கு ஆயுளையும் வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்க நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட வாழறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம வீட்டில் குழந்தை இருக்குது, அது அந்த குழந்தை நீண்ட ஆயுளோடையும் இருக்கணும், ஆரோக்கியத்தோடும் இருக்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அடுத்தது நமக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு ஆயுளும் ஆரோக்கியம் இருந்தால் தான் படிப்பு நமக்கு தேவை. அப்படி வரும்போது இந்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பலப்படுத்துறதுக்கு குழந்தைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பொதுவாக குழந்தைக்கு 9வது மாதம், அதாவது குழந்தை பிறந்து 9 மாதம் கழித்து இதை பரிகாரம் செய்யலாம். அதாவது 4 மாதம் கழிச்சே செய்யலாம். 4 மாதத்துலேயே செய்ய ஆரம்பிச்சுக்கலாம் வேணும்னா, தப்பு இல்லை. 9 மாதத்துலேருந்து கணக்காக எடுத்துக்கலாம். 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, இத்தனை மாதமும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும் குழந்தைக்கு. குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்ததோ ஒவ்வொரு மாதமும் ஜென்ம நட்சத்திரம் வரும் அந்த குழந்தைக்கு. உதாரணத்துக்கு அந்த குழந்தை அஸ்வினி நட்சத்திரம்னா நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இந்த மாதம் ஒன்று இருக்கும், அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அஸ்வினி நட்சத்திரம் வரும். அந்த மாதிரி ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, குழந்தைக்கு குளிப்பாட்டி உடம்பு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா உடம்பு நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சுருங்க குழந்தைய. வச்சுட்டு இந்த உளுந்தங்களி, அதாவது கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க, அந்த கருப்பு உளுந்தில் களி செய்யணும். நம்ம உளுந்தங்களின்னு சொல்லப்படுறது அது கருப்பட்டி வெல்லத்தில் செய்யுங்க. அது வந்து எப்படின்னா பொதுவாக வெல்லம் போட்டு செய்வாங்க, நம்ம கருப்பட்டி வெல்லத்தில் செய்யணும். அதில் தான் கொஞ்சம் கூடுதல் விசேஷம். கருப்பட்டி வெல்லத்தில் செய்து அந்த உளுந்தங்களி, இந்த உளுந்தங்களி வந்து 2-3 ரகமாக செய்வாங்க. நமக்கு வந்து இனிப்பாக இருக்கணும், அதே நேரத்தில் கருப்பட்டியில் செஞ்சதாக இருக்கணும். இப்போ அதிகமாக அது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அப்போல்லாம் அது பொதுவாகவே வீட்டில் பொண்ணு பெரியவளானாலாம் அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறது வழக்கம். அந்த பொண்ணு பெரியவளாகிட்டா அப்படின்னா அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்தில் வந்து அந்த களியை கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு வந்து அந்த பொண்ணு பெரியவளான உடம்பு ஸ்ட்ரென்த் இருக்கணும், பல விஷயங்கள் அது அப்புறம் பார்ப்போம். அந்த மாதிரி நமக்கு களி செய்து அதை என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து குலோப் ஜாமுக்கு உருட்டுறோம் பாருங்க, அந்த மாதிரி உருட்டிக்கணும். களியை செஞ்சு முடிச்சுட்டு சும்மா ஒரு சூடோடு இருக்கும் அது, அந்த மாதிரி உருட்டிட்டு பசுவுக்கு ஊட்டி விடணும். பசு மாடு இருக்கு இல்லையா, பசு மாட்டுக்கு ஊட்டி விடணும், காக்காய்க்கு வைக்கணும்.
இந்த ரெண்டுத்துக்கும் செய்துட்டு மீதியை வந்து நம்ம பிறருக்கு கொடுக்கணும், நம்மளும் எடுத்துக்கணும். ஆனால் அதிகமாக பக்கத்து வீட்டு குழந்தை, எதிர் வீட்டு குழந்தை, தெரிஞ்சவங்களுக்கு அப்படியே சாப்பிட கொடுத்துடணும், நம்மளும் சாப்பிட்லாம். இதை மாதிரி கருப்பு உளுந்தில் இந்த மாதிரி களி வந்து இனிப்பு களி செஞ்சு அதை பசுமாட்டுக்கும் காக்காய்க்கும் வச்சுட்டு பிறருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டால் அது சிறப்படையும். குழந்தையோடைய ஆரோக்கியமும் ஆயுளும் வளரும். குழந்தைக்கு ஆரோக்கியம் வளரும், ஆயுளும் வளரும். 9வது மாதம் வந்து கண்டிப்பாக 5லேருந்தே செய்யலாம், 4லேருந்தே செய்யலாம். இல்லைனாலும் 9லேருந்து செய்யுங்க. சரி, இப்போ நம்ம வீட்டு குழந்தை வந்து 2 வருஷமே ஆகிப்போச்சு, 3 வருஷம் ஆகிப்போச்சுன்னாலும் பரவாயில்ல, ஜென்ம நட்சத்திரம் இருக்கணும். அன்னைக்கு நீங்கள் என்னைக்கு செய்கிறீங்களோ அன்னைக்கு ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் அதை செய்யணும். அப்போ தான் பலத்தை கொடுக்கும். செய்தால் ஆயுள் ஆரோக்கியம் பெருகும். முடிஞ்ச மட்டும் குழந்தையா இருக்கும் போதே செய்யுங்க. இப்போ யாருக்கெல்லாம் குழந்தை இருக்குதோ அவங்களாம் அதை செய்யுங்க. 3 மாதம் ஆகிட்டா கூட செய்யலாம். ஒருவேளை 1 வயசு ஆனாலும் செய்யுங்க. 2 வயசு குழந்தை எங்கள் வீட்டில் இருக்கனாலும் ஜென்ம நட்சத்திரம் செய்யுங்க. செய்து உங்கள் குழந்தைக்கு ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பலமாக கொடுங்க. கல்வி எப்படி கொடுக்கறதுங்கிறது இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த செய்தால் குழந்தை பலம் பெற்று நல்லா இருக்கும். பசு மெயின் பசுவுக்கு கொடுக்கணும். அது பசுமாடு பார்த்து அதுக்கு வந்து ஊட்டி விடணும், கீழே போடக்கூடாது. கையில் கொடுத்தீங்கன்னா ஊட்டி விட்டு சாப்பிட்டுணும். காக்காய்க்கு வச்சுட்டு வந்துடுங்க. இதெல்லாம் செய்தீங்கன்னா நம்ம குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நோய் வாய்ப்படாது, நல்லா அழகாக இருக்கும், அம்சமாக இருக்கும், ஆரோக்கியத்தோட இருக்கும், நீண்ட ஆயுளோடு இருக்கும். இதை செய்து உங்களுடைய குழந்தையோடைய எதிர்காலத்தை வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.